ஸோ ஃபிளாட் 199 ரூபாங்க. ஆமாங்க, நம்ம VR ஃபேஷன்ல இந்த டைம் பாத்தீங்கன்னா வெறும் 199 ரூபாய்க்கு. பட் கிளாத் குவாலிட்டி ஆகட்டும், டிசைன்ஸ் ஆகட்டும், ஏகப்பட்டது உங்களுக்காக வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸோ நான் வியா பண்ணிருக்க மாதிரி காலர் நெக்ல இருக்கக்கூடியது அண்ட் நிறைய பேர் நீ கீழே வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு டாப்ஸ் கேட்டிருப்பீங்க. ஸோ இந்த டைம் உங்களுக்காக லிவா பிராண்ட்ல இருந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அப்படின்ற ஒரு பிராண்ட்ல இருந்து உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இதுவுமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 199 ரூபா மட்டும் தாங்க. அண்ட் இங்க பாருங்க, ஸோ பல வண்ணங்களா இருக்கக்கூடிய ஒரு கலர்ஃபுல்லான இந்த மாதிரி லெகின்ஸ் ஐட்டம். ஸோ செம்மையா இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பிரெத்ல இருக்கக்கூடியதுங்க. ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பீஸ் நீங்க 199 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதோட சைசஸ் பாத்தீங்கன்னா எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, வெறும் 199 ரூபாய்க்கு இங்க பாத்தீங்களா. ஸோ நிறைய பேர் என்கிட்டயும் சரி, எங்க மெசேஜ்ல, வாட்ஸ்அப்ல அவ்வளோ பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு கொஸ்டின்ஸ் பாத்தீங்கன்னா 3XL, 4XL, 5XL இருக்குமா மோனி, VR fashion அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு, பட் வந்து பிளஸ் சைஸ் வந்து நிறைய டைம் போட மாட்டேங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காகவே கண்டிப்பா இந்த டைம் வெறும் 199 ரூபாய்க்கு மட்டும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 3XL, 4XL and 5XL அப்படின்னு இருக்கக்கூடிய பிளஸ் சைஸ்மே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. மார்ச் 2ஆம் தேதி வரைக்கும் மட்டும் தாங்க.
அண்ட் கேர்ள்ஸ் அண்ட் லேடிஸ், உங்களுக்கான இந்த அனார்கலி மாடல் அம்ப்ரலா கட் சுடிஸ் எல்லாமே இந்த வாட்டி ஃபிளாட் 199க்கு வந்திருக்குங்க. வெறும் ஒன் வீக் ஆஃபரா உங்களுக்கு வந்து மார்ச் 2ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர்லாம் இருக்க போகுது. ஸோ இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் பாருங்க, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக குவாலிட்டியாக இருக்கு. ஸோ எல்லாமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கோம். எல்லாமே பிராண்டட் ட்ரெஸ்ஸஸாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம VR ஃபேஷன்ஸ்ல எப்பயுமே ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷனாக இருக்கக்கூடிய இந்த எக்கச்சக்கமான நைட் ஷூட்ஸ்மே வந்து நீங்கள் டாப் அண்ட் பாட்டம் ரெண்டுமே சேர்த்து நீங்கள் ஜஸ்ட் 199க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். அண்ட் இது கூட இன்னொரு சூப்பரான ஐட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து சூப்பராக கலக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த டிஷ்யூ குர்த்திஸுமே வந்து ஜஸ்ட் 199க்கு இந்த ஆஃபரில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே நீங்கள் வாங்கணும்னா நீங்கள் வர வேண்டிய ஒரே இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை VR fashions தாங்க.
VR fashion மட்டும்தாங்க.
எங்க லொக்கேட்டா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஸோ நம்ம VR fashion நியூ ராஜ்மஹால் ஸ்ட்ரீட்டை தாண்டி வந்தீங்க அப்படின்னா ரிலையன்ஸ் மார்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்ல லாலா பேக்கரி பக்கத்து ஸ்ட்ரீட்ல தான் வந்து லொக்கேட் ஆயிருக்கு.
ஸோ இன்னைக்கு வீடியோல இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸை டீட்டெயிலாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம 199 ரூபாய்க்கு பார்க்கக்கூடிய ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வியர் பண்ணிருக்கேன் இந்த மாதிரி ஒரு லாங் அம்பர்லா குர்த்திஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுலவே பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஃபர்ஸ்டே நான் காமிச்சிடுறேன், என்னடா இவ்வளோ பெருசா இருக்குன்னு பார்க்காதீங்க. இது பார்த்தீங்கன்னா 3XL, 4XL and 5XL வரைக்கும் இருக்கக்கூடிய ப்ளஸ் சைஸ் தாங்க நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஷோ பண்ணிட்டு இருக்கேன். Because நிறைய பேர் வந்து என்கொயரி பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நம்ம VR ஃபேஷனில் எப்போ வந்து 5XL plus சைஸ்ல நம்மளுக்கு கிடைக்கும் அண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ்லையும் அண்ட் வந்து நல்ல ஒரு ஹெவியான கிராண்ட்லையும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ அதற்காகவே இப்போ உங்களுக்காக கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா மக்களே, நான் மார்ச் 2ஆம் தேதி வரைக்கும் மட்டும் இந்த ஆஃபர் நிலைக்க போகுது. ஸோ ஒன் வீக் மட்டும் தான் நினைக்கிறேன். எஸ், ஒரு வீக்ல தான் அந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. டைரக்ட் விசிட்டா வந்து வாங்கிக்கோங்க.
ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது. ஸோ நிறைய பேருக்கான ஒரு சூப்பர் டூப்பரான ஆஃபர் இதுன்னே சொல்லலாங்க. அண்ட் 3XL, 4XL, 5XL பார்த்தீங்கன்னா எவ்வளோ கலர்ஸ் அண்ட் எவ்வளோ டிசைன்ஸ் பாருங்களேன். ஸோ ஒவ்வொரு பேட்டர்னுமே வந்து different different pattern and designs colours உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. So light colours to dark colours வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாமே உங்களுக்கு அவைலபிள். நான் சொன்னேன் இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு XXL இருந்து ஆரம்பிக்குது, 3XL, 5XL வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கலர் கான்ட்ராஸ்ட்லேயே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ லென்த் பார்த்துக்கோங்க, செம்மையாக இருக்குது. லென்த் ஆகட்டும் இதாகட்டும். பேக் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நாட்ஸும் அவைலபிள். ஃப்ரண்ட்ல ஒரு அழகாக நீட்டாக வந்து ஒரு mirror works and bead works வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே இருக்கக்கூடிய கலர்ஸ் பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. நல்ல ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்னில் ஒரு ப்ளூ கலர்ல அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா எக்ஸல்ல இருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்குங்க. அண்ட் நிறைய கலர்ஸ் பாருங்களேன். ஸோ இதில் வா நிறைய இருக்குங்க. ஓரளவு முடிஞ்ச அளவுக்கு நான் காமிச்சிருக்கேன். டைரக்ட் விசிட் பண்ணி நேரடியாக வந்து பார்த்துக்கோங்க. மார்னிங் 9:30 ஈவினிங் ஒரு 9 o'clock வரைக்குமே வந்து ஷாப் விசிட் பண்ணலாம். தாராளமாக டைரக்ட் விசிட் பண்ணுங்க. Thank you.
Girls and ladies விரும்பி போடக்கூடிய இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான அம்ரலா கட் சுடிஸ், அனார்கலி மாடல் எல்லாமே வந்து இந்த வாட்டி நம்ம விஆர் ஃபேஷன்ஸில் 199 ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ லேடிஸ் சீக்கிரமாக ரஷ் பண்ணுங்க. ஸோ இந்த கலர் காம்பினேஷன்லாம் பாருங்க, அவ்வளோ அழகாக எலகெண்ட்டாக அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ இதுலேயே வந்து இவ்வளோ கலர் வெரைட்டிஸ் பார்த்துட்டு இருக்கோம், இவ்வளோ டிசைன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் பாருங்க, அழகாக உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பட்டன்ஸ்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதோட சைஸஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு L, XL, XXL sizes வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இன்னொரு டைப் ஆஃப் மெட்டீரியல். ஸோ இந்த மெட்டீரியல் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. அண்ட் எல்லாமே வந்து நம்ம பிராண்டட் ஐட்டம்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுலேயே இந்த பேட்டர்ன்ஸ் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லையுமே நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பேட்டர்னில் இந்த வாட்டி ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு சட்டில் கலர்ஸில் நிறைய ட்ரெஸ்ஸஸ் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்கள், ஒரு லைட் கலர் காம்பினேஷனில் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஃப்ளோரல் பிரிண்ட் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப எலகெண்ட்டாக ரிச் லுக் கொடுக்குதுன்னே சொல்லலாம். ஸோ இது எல்லாமே 1 வீக் ஆஃபர் மட்டும்தான். அண்ட் இந்த மாதிரி குர்த்திஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி 3/4 ஸ்லீவோடையே வந்துருதுங்க. ஸோ உடனே ரஷ் பண்ணுங்க. மார்ச் 2 வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும், ரன்னிங்ல இருக்குங்க. ஸோ உடனே வந்து வாங்கிக்கோங்க.
ஸோ இது எப்படி இருக்கு? இதுவே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கக்கூடிய ஒரு டிஷ்யூ குர்த்திஸ் தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 199க்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதுல வந்து டபுள் கோட்டிங் வித் லைனிங் கூட உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு 199 ரூபாய்க்கு. அண்ட் இதுல இருக்கக்கூடிய ஃப்ளோரல் டிசைன்ஸ், இதுல இருக்கக்கூடிய சட்டிலான ஒரு டபுள் ஷேடு, அதெல்லாம் அழகா இருக்குங்க. அண்ட் இதுல ஒன் மோர் திங், இதுல வந்து ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா நல்ல ஒரு ஷிம்மரியா உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ நீங்க ஈவினிங் வியர்ஸ் அந்த மாதிரி ஒரு பார்ட்டி, கெட் டுகெதர் அந்த மாதிரி போறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த மாதிரி நீங்க வியர் பண்ணீங்கன்னா ஒரு லைட்டிங்ஸ்லாம் நல்லா ஒரு அப்படியே ஷிம்மரியா சூப்பராக சட்டிலாக உங்களுக்கு ஃபீல் ஆகும். அண்ட் இந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன்ஸ் இருந்தாங்க. அண்ட் இதுல இருக்கக்கூடிய சைசஸ் பார்த்தீங்கன்னா எம்ல இருந்து இருக்குங்க. ஸோ M to XXL வரைக்கும் இருக்கக்கூடிய சைசஸ் எல்லாமே இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் ஓரளவு இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஷோ பண்ணிட்டே இருக்கேன். அண்ட் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ வந்து டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி நீங்க வாங்கி போய்க்கோங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா 1 வீக் ஆஃபர் மட்டும்தான், மார்ச் 2 வரைக்கும் மட்டும்தான். So don't miss it guys.
Oh my God, இந்த டிஷ்யூ குர்த்திஸ் பாருங்க, அவ்வளோ ரிச் லுக் கொடுக்குது, கிளாஸாக இருக்குங்க, வியர் பண்ணுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ டிசைன்ஸ் அண்ட் பேட்டர்ன்ஸ் பாருங்க. ஸோ இந்த ஷைனி லுக் வந்து இந்த டிஷ்யூ குர்த்திஸ்க்கு எப்பயுமே வந்து ஒரு சூப்பர் லுக் கொடுக்கும். அண்ட் இந்த ஃப்ளோரல் டிசைன்ஸ் பாருங்க, எல்லாத்துலேயுமே வந்து பியூட்டிஃபுல்லான இந்த பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு குர்த்தியுமே வந்து ஒவ்வொரு டிசைன் அண்ட் மாடல் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பேஸ்டல் க்ரீன்லாம் பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு M to XXL sizes வரைக்கும் அவைலபிளாக இருக்குது மக்களே. அண்ட் இதுவுமே வந்து ஜஸ்ட் 199 ஆஃபருக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. மார்ச் 2ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான். ஸோ கேர்ள்ஸ் அண்ட் லேடிஸ் உடனே வாங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதுக்கப்புறமும் நெக்ஸ்ட் டே தேர்ட் டேலாம் இருக்குமா அப்படின்னு தெரியல. எல்லாமே வந்து ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ். ஸோ உடனே நம்ம விஆர் ஃபேஷன்ஸ்க்கு வாங்க, உங்களுக்கு பிடித்த கலெக்ஷன்ஸை அள்ளிட்டு போங்க.
ஸோ ஃப்ளாட் 199 ரூபா ஆஃபரில் இப்போ நம்ம அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகான ஒரு பியூட்டிஃபுல் கலர் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய ஒரு ஷார்ட் டாப் அண்ட் வந்து பேண்ட், அதாவது நைட் ஷூட்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நைட் ஷூட்ஸ் அப்படின்றதே வந்து ரெகுலராக ஆஃபரில் வேணும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒவ்வொரு ஆஃபர் போடுறப்பவுமே பார்த்தீங்கன்னா நைட் ஷூட்ஸில் different different pattern like cloth வைஸில் ரொம்பவே அழகாக டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அழகான ஒரு ஸ்க்ரஷ் பேட்டர்னில் அந்த மாதிரி உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்குங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த மாதிரி டேக் ஒட்டி, அதாவது நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அப்படின்ற ஒரு டேக் ஒட்டி உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அவ்வளோ பிராண்டடான ஒரு டேக் ஆக்சுவலி, சரிங்களா? ஸோ சில பிராண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லிவா பிராண்ட்லேருந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் சைஸஸ் பார்த்தீங்கன்னா வந்து L, XL and XXL, XXXL வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பீசஸ் கண்டிப்பாக வேணும்னா டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது.
நைட் ஷூட்ஸில் மோனிஷா சொன்ன மாதிரி இந்த மாதிரி பிராண்டடான குவாலிட்டியான எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் டிஃப்ரெண்ட் கிளாத் மெட்டீரியல்ஸில் இந்த வாட்டி நம்மளுக்காக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா விஆர் ஃபேஷன்ஸில் எப்பயுமே நைட் ஷூட்ஸ் வந்து ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ். ஏன்னா அதோட ட்ரெண்டிங்கான இந்த டிசைன்ஸ் தான் காரணம். அண்ட் குவாலிட்டி ஆஃப் மெட்டீரியலுமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஸோ எல்லாமே பாருங்கள், உங்களுக்கு சட்டில் கலர்ஸ், டார்க் கலர்ஸ் எல்லா கலர் காம்பினேஷன்ஸ்லையுமே இருக்குது. ஸோ இந்த மாதிரி லிவா பிராண்டட் டேக்ஸோடய வந்துருதுங்க. ஸோ குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே கிடையாது. ஜஸ்ட் 199 ருபீஸ்க்கு ஒன் வீக் ஆஃபராக வந்து உங்களுக்கு இந்த சூப்பரான ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக உடனே ரஷ் பண்ணி வாங்க.
ஸோ 199 ரூபாய்க்கு அழகாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி பிராண்டட் லிவா பிராண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு டாப்ஸ் குர்த்திஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் இந்த குர்த்திஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி காலர் நெக் ப்ளஸ் இந்த மாதிரி உங்களுக்கு பட்டன்ஸ் வச்சும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. அண்ட் ஆல்மோஸ்ட் வந்து இன்னொரு டைப்பும் இருக்குது, அது மீனா காட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரி பாருங்க, அழகா இருக்கக்கூடிய, ஸோ நான் வியா பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அதே பேட்டர்ன் அதே ஒரு இது. இதுல சைசஸ் பார்த்தீங்கன்னா M, L, XL, 2XL, 3XL வரைக்குமே அவைலபிளா இருக்கு. ஸோ இதோட டேக்லாம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஜென்ரேஷனோட டேக். ஸோ அந்த பிராண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு டாப்ஸ் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஸோ சைடு ஓப்பன்லாம் பாருங்க. சில பேர் சைடு ஓப்பன் போட பிடிக்காது, பட் லென்த்தா வேணும் அப்படின்ற மாதிரி நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த ஒரு பீஸ் இந்த மாதிரிலாம் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் மக்களே. Because வந்து ஸோ நல்ல ஒரு லென்த் ஒரு நீட்டா இருக்கும். சைடு ஓப்பன் இருக்கிறதே தெரியாது, ஃபுல்லா கவர் அப்பும் ஆயிடும். ஸோ அந்த லெவலுக்கு வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு.
அண்ட் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ், பேட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக உங்களுக்கு அவைலபிளாக இருக்குன்னே சொல்லலாம் மக்களே. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் வீக் ஆஃபரில் மார்ச் 2 வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. டேரக்ட் விசிட் மட்டும்தான், ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது. ஸோ டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் அண்ட் இந்த மாதிரி ஒரு சூப்பர் டூப்பரான கலெக்ஷன்ஸ் ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த டைம் வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே குவாலிட்டி வைஸ் பக்காவாக இருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம்.
பிராண்டட் குர்த்திஸ் எல்லாமே இந்த வாட்டி கலக்கலான கலர்ஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸாக கொண்டு வந்திருக்காங்க நம்ம விஆர் ஃபேஷன்ஸ்ல. இது பாருங்க, அவ்வளோ எலகெண்ட்டாக இருக்கு. அண்ட் இதோட குவாலிட்டி பற்றி சொல்லியே ஆகணும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லிவா பிராண்ட் டேக்கோடயே வந்துருதுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிவா டேக்ஸ் இருக்கு, ஆவாசா பிராண்ட்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி மிக்ஸ்டு குர்த்திஸ் எல்லாமே வந்து ஜஸ்ட் 199, 199 ரூபாய்க்கு ஆஃபரில். இந்த கலர்லாம் பாருங்க மக்களே, அவ்வளோ அழகாக இருக்கு. ஸோ இதுலேயே வந்து நம்மளுக்கு சைஸஸ் பார்த்தீங்கன்னா M, L, XL, double XL up to triple XL size வரைக்கும் இந்த வாட்டி கொண்டு வந்திருக்காங்க இந்த கலெக்ஷன்ஸ்லாம். அண்ட் வெறும் ஒன் வீக் ஆஃபர் தான், மார்ச் 2ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்காக இந்த ரேட்ல அவைலபிளாக இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக ரஷ் பண்ணுங்க. காலேஜ் கேர்ள்ஸ், ஒர்க்கிங் விமன், உங்களுக்குலாம் இந்த மாதிரி குர்த்திஸ் வந்து டெய்லி வேர் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் குவாலிட்டியும் இருக்கும், கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ரஷ் பண்ணுங்க. ஸோ இதில் எல்லா கலர் வெரைட்டிஸுமே இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு லெகின்ஸ் இல்லைங்க, ரெண்டு லெகின்ஸ் நீங்கள் வெறும் 199 ரூபாய்க்கு ஆஃபரில் வாங்கிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா 32 கலர்ஸ்க்கு மேலே இங்கே லெகின்ஸ் இருக்கு. பிராண்டடாக குவாலிட்டியான லெகின்ஸ்லாம் நம்ம வச்சிருக்கோம்.
ஸோ இதில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணா டேரெக்டாக தான் வரணும். நம்ம விஆர் ஃபேஷனுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்க. இன்னும் என்னென்ன கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்க. Thank you, bye bye.